ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் ஒரு அறிமுகம் பயிற்சி 2.1 புறவய வினாக்களில் 11லேருந்து 15 வரையும் கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 11வது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? மாறி என்பதன் பொருள். மாறி வந்து நம்ம இதில் என்ன பயன்படுத்துகிறோம், அதுக்கு பொருள் என்னன்னு கேட்டுக்கிறாங்க. சில மதிப்புகளை மட்டுமே ஏற்கக்கூடியது, நிலையான மதிப்பை கொண்டது, வேறுபட்ட மதிப்புகளை ஏற்கக்கூடியது, 8 மதிப்புகளை மட்டுமே ஏற்கும். இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா வேறுபட்ட மதிப்புகளை ஏற்கக்கூடியது. சிலனா கொஞ்சமாக எடுக்கும்னு சொல்கிறாங்க, நிலையான ஒரே மதிப்பை கொண்டிருக்கும்னு சொல்கிறாங்க. வேறுபட்ட மதிப்புகளைனா நிறைய எது வேணாலும் எடுத்துருக்கலாம் நம்பர்ஸுங்க. இதில் பாருங்கள், 8 மதிப்புகளை மட்டுமே சொல்கிறாங்க, அப்போ இதுவும் வராது. அப்போ இதுக்கு ஆன்சர் கரெக்டான பார்த்தீங்கன்னா வேறுபட்ட மதிப்புகளை ஏற்கக்கூடியது. அதுக்கப்புறம் 12வது கொஷின் பாருங்கள், டபிள்யூ வாரங்களில் உள்ள நாட்களின் எண்ணிக்கை. ஒரு வாரம்னா எவ்வளோன்னு சொல்லுவீங்க? 7 நாட்கள். அது உள்ள நாட்களின் எண்ணிக்கைன்னு சொல்லிட்டாங்க. அப்போது 7 டபிள்யூன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான். அதுக்கப்புறம் 13வது கொஷின் பாருங்கள், வட்டத்தில் எக்ஸின் மதிப்பு. அப்போது நம்ம எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ இதுலேருந்து பிரதியிட்டு நம்ம எப்படி வருதுன்னு கண்டுபிடிக்கணும். 2ஓட என்ன கூட்டினீங்கன்னா 2 4 வரும் 2. அப்போது இது பாருங்கள், 2 கூட்டல் 2னா 4. அப்போது மறுபடியும் 4ஓட எந்த நம்பர் கூட்டினீங்கன்னா 7 வரும் உங்களுக்கு. 4ஓட 3 கூட்டினீங்கன்னா 7 வரும். அதே 7ஓட எந்த நம்பர் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு 11 வரும். 7ஓட 4 கூட்டினீங்கன்னா 11 வரும். அப்போது அதுக்கப்புறம் பாருங்கள், 11ஓட 5 கூட்டினீங்கன்னா 16. அப்போது அடுத்தது பாருங்கள், இதில் 2, இதில் 3, இதில் 4, இது 5. அடுத்த நம்பருக்கு நம்ம 6 கூட்டினோம். அப்போது 16ல் 6 கூட்டினீங்கன்னா எவ்வளோ வரும்? 22. அப்போ இதுக்கு சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 22. இதுதான் கரெக்ட் ஆப்ஷன். அதுக்கப்புறம் 14வது கொஷின் பாருங்கள், y கூட்டல் 7 = 13 எனில் ஒய்யின் மதிப்பு. அப்போ ஒய்யோட மதிப்புனா இங்கே ஒய்ன்னு எடுத்துக்கலாம். இங்கே y கூட்டல் 7 கூட்டி நம்ம இங்கே பிரதியிடணும். அப்போது y வந்து 1ன்னு எடுத்துக்கலாம். 1 2 3 4 5 6 இந்த மாதிரி நம்பர்ஸ் எடுத்துக்கலாம். அப்போ இதில் கூட்டி நம்ம போடணும். ஒய்னா 1 கூட்டல் 7னா 8, y 2னா 2 கூட்டல் 7னா 9, 3னா 3 கூட்டல் 7னா 10, இங்கே 11, இது 12, இது 13. அவங்க என்ன சொல்லுங்க, y கூட்டல் 7 13ன்னு சொல்லி. அப்போ 13 இங்கே வருதுங்களா? அப்போ இதுக்கு ஒய்யோட ஆன்சர் என்னது? 6. அப்போ இது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 6. அதுக்கப்புறம் பாருங்கள் 15வது கொஷின், எண்ணிலிருந்து 6ஐ கழிக்க 8 கிடைக்கிறது என்பதை குறிக்கும் கூற்று. எண்ணிலிருந்து 6 கழிக்கணும்னா அது கழிச்சிங்கன்னா உங்களுக்கு 8 கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இதில் எந்த கூற்று சரின்னு?
அவங்க எண்ணுலேருந்து 6 கழிக்கணும். அப்போ பாருங்கள், எண்ணுலேருந்து இது 6 கழிக்கணும், கழிச்சா 8 ஆன்சருன்னு சொல்கிறாங்க. இதுதான் கரெக்டான ஆன்சர். இது மாற்றி எழுதுனா வராது, ஏன்னா கழித்தல் வந்து பரிமாற்று பண்பை நிறைவு செய்யாது. அதனால இது வேறு ஆன்சர் வந்துடும். அதனால இது வராது. இதெல்லாம் தப்பாக சொல்லியிருக்காங்க. அவங்க எண்ணுலேருந்து தான் 6 கழிக்கணும்னு சொன்னாங்க. அப்போ எண்ணு கழித்தல் 6 கழிச்சிங்கன்னா 8 ஆன்சருன்னு சொல்கிறாங்க. இதுதான் இதுக்கு சரியான கூற்று. இதுதான். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இதில் புறவய வினாக்கள் இருந்தது 5மே முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?